துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது மற்றும் புதிய மேம்பாலங்கள் அமைப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் சென்னை காமராஜர் சாலையில் வாலாஜா சாலையிலிருந்து கலங்கரை விளக்கம் வரையிலும், புதிய ஆவடி சாலையில் எம்டிஹெச் சாலையிலிருந்து பெரியார் சாலை வரையிலும், காந்தி மண்டபம் சாலையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் முதல் கோட்டூர்புரம் பாலம் வரையிலும், ராதாகிருஷ்ணன் சாலையில் சென்னை சிட்டி சென்டர் முதல் காமராஜர் சாலை வரையிலும், கிரீன்வே சாலையில் போர்சோர் எஸ்டேட் முதல் திருவிகா பாலம் வரையிலும் உள்ள பேருந்து போக்குவரத்து சாலைகளை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஏழு மாவட்டங்களில் புதிய தீயணைப்பு மீட்பு பணிகள் நிலையங்கள் அமைக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல், கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி, திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம், செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம், காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை, திருநெல்வேலி மாநகர், சிவகங்கை மாவட்டம் புதுவயல் ஆகிய இடங்களில் புதிய தீயணைப்பு மீட்பு பணிகள் நிலையங்கள் அமைக்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.